ஹாய் நண்பர்களே, இந்த பனை ஏற போகிறேன் பார்த்துங்க. எனக்கு பனை ஏற தெரியாது. ஒரு 2 வருஷம் பனை ஏறுறேன் பார்த்துங்க. அது எப்படின்னா, இந்த ஏணி வச்சு அதுக்கு மேலே கம்பு விட்டு தான் ஏறணும். இந்த நெஞ்சு வச்சு ஏற தெரியாது எனக்கு. ஆனால் இப்போ வந்து பனையை இப்போ அளவு பனை இடுக்க போகிறேன் பார்த்துங்க. அந்த அளவு பனை இடுக்கி பயன் எடுக்கிறதுக்கு போகிறேன். அந்த பாலையை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவு பானைங்கிறது அது நீட்டமாக இருக்கும் பார்த்துங்க. அதை பாருங்கள், தெரியுதா? அதை பாருங்கள், இதுதான் இந்த பாலை. இதை நான் இப்போ மேலே போய் அதை க்ளீன் பண்ணி எனக்கு தேவையான பாலையை எடுத்து, பயன் எடுக்கிற பாலையை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மேலே போய்க்கிறேன். சரியா நண்பர்களே? இந்த மேலே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இதான் பாலை. கஜ கஜன்னு இருக்கா? ஒரு பாலை இவ்வளோ பாலை இருக்கா? நிறைய பாலைகள் இருக்குது. அதாவது தேவையான பாலையை மட்டும் எடுக்கணும், மீதி கழிச்சு விட்ருவேன். அதில் பூ பூத்துருக்கு பாருங்க. இந்த பூ பூத்த பாலையை பார்த்து தான் எடுக்கணும் பார்த்துங்க. ரொம்ப பூ பூக்காதது வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும். அதனால் வந்து பாலை எடுக்கும்போது ரொம்ப உடஞ்சி போகும். தெரியுதா? பூலாம் தெரியுது பார்த்தீங்களா? மற்ற பாலை வந்து பூ வந்த பாலை ஒன்று ரெண்டு பூ வந்தால் பிரச்சனை இல்லை. பூவே இல்லாத வந்து ரொம்பவும் இது உடஞ்சி போகும் பார்த்துங்க. அது நான் எடுக்க உடஞ்சி போகும், மற்றவங்க நல்லா நீட்டாக எடுக்குவாங்க, நான் உடஞ்சி போகும். இல்லை பாலை க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம தேவையான பாலை மட்டும் எடுத்துருக்கேன் பார்த்துங்க. இப்போ நம்ம எடுக்கணும் இதை. அதுனா எடுக்கணும் சுண்டி கடுப்புன்னு ஒன்று பார்த்துங்க. அந்த சுண்டி கடுப்பு வச்சு இப்போ இதை எடுக்கணும் பார்த்துங்க. இதுதான் சுண்டி கடுப்பு. அது எப்படின்னா ஒரு பாலையில் அப்படி மெல்ல உறிஞ்சிட்டு உறிஞ்சி லைட்டாக லைட்டாக எடுக்கணும் பார்த்துங்க. ரொம்ப வேகமாக எடுக்கும், பாலை உடஞ்சி போகும். லேசாக அப்படியே லைட்டாக பதமாக எடுக்கணும் பார்த்துங்க. வரிசையாக எடுக்கணும். இப்போ ஒரு இஞ்சிட்டு இஞ்சிட்டு எடுக்கணும்னு வச்சிங்களேன், அது நான் மொதல் எடுக்குது. இந்த பழைய இதை வச்சுட்டு தான் அடுத்தது பெரிய கடுப்புன்னு உண்டு. இப்போ அந்த பாலைக்குன்னு தனியாக ஒரு கடுப்பு உண்டு. அந்த அளவு கடுப்புன்னு சொல்லி அது பேர். அதை வச்சு என்ன பண்ணணும்னா அது காமிக்க பாருங்கள். மெல்ல ஒரு இடம் இடம் விட்டு இடம் விடாமல் மெல்ல லைட்டாக நசுக்கி நசுக்கி விடணும். இதுக்குள்ள இதை காமிக்க பாருங்கள். இதுதான் அந்த பெரிய கடுப்பு. இந்த கடுப்பு பார்த்திங்கன்னா இது உள்ளே விட்டு அப்படியே ரொம்பவும் நசுக்கக்கூடாது. நசுக்க பாலை உடையக்கூடாது. மெல்ல பதமாக எடுக்கணும். அது கேப் விடாமல் அதை விட்டு விட்டு எடுக்கக்கூடாது. அந்த ஒரு இடுக்கு வச்சுன்னா அதுக்கடுத்து ஒரு இடுக்கு, அது கரெக்டாக நசுக்கி கரெக்டாக கடைசியில் கொண்டு போகணும். அது இது மொதல் இடுக்கு இடுக்கியிருக்கேன். இப்போ ரெண்டாவது இடுக்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு இடுக்குவேன். அதுக்கு ஒரு மறுநாள் எடுக்க மாட்டேன். அதுக்கு ஒரு நாள் இடுக்கி பயன் எடுக்கிறதுக்கான வேலை செய்வேன் பார்த்துங்க. இப்போ மொதல் நாள் இடுக்கியிருக்கிறேன். அடுத்த நாள் இடுக்க வந்து இடுக்கி பயணி இறக்குற போது உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். இதை பாருங்கள். சரி நண்பர்களே, பாய்.